தற்போதைய அண்மை செய்தி. உயிர் போகும் என்று தெரிந்து அஜித்குமாரை தனிப்படை காவலர்கள் கடுமையாக தாக்கியுள்ளதாக முதல் தகவல் அறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கை திருத்தி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. காவலர் அஜித்குமார் கொலை வழக்கில் திருத்தி அமைக்கப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. தனிப்படை காவலர்கள் அஜித்தை தாக்கி மரணத்தை ஏற்படுத்தி கொலை குற்றம் புரிந்தது விசாரணையில் தெளிவாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், தற்போது முதல் தகவல் அறிக்கை திருத்தி அமைக்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. அதில் என்னென்ன விவரங்கள் திருத்தி அமைக்கப்பட்டிருக்கின்றன, விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவிலுடைய காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமார் என்ற இளைஞர் கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி நகை காணாமல் போனது தொடர்பான வழக்கு ஒன்றில் விசாரணைக்காக அழைத்து சென்று அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்ட பின்பாக அவரை விடுவித்திருக்கிறார்கள். பின்னர் அவரை அஜித்குமாரை டிஎஸ்பி உடன் இருக்கக்கூடிய தனிப்படை காவலர்களான ராஜா, ஆனந்த், சங்கரமணிகண்டன், பிரபு, கண்ணன் ஆகியோர் அழைத்து சென்று தனியாக விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அவர் 28ஆம் தேதி தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்த நிலையில் அவரது உடலானது அவரை பல்வேறு மருத்துவமனைகளுக்கும் அவர்கள் சிகிச்சைக்காக கொண்டு சென்றோம் என முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டு 28ஆம் தேதி அடித்து கொலை செய்யப்பட்டு திருப்புவனம் அரசு மருத்துவமனையிலே அவர் உயிரிழந்ததாக தெரிய வந்தது. இதனை அடுத்துதான் அந்த வழக்கானது கொலை வழக்காக 28ஆம் தேதி மாற்றம் செய்யப்பட்டு முதல் தகவல் அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த கொலை வழக்கை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து 26 நாட்களாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே போன்று ஏற்கனவே கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் இருந்து 5 தனிப்படை காவலர்கள் கூட நேற்று மற்றும் நேற்று முன்தினம் என 2 நாட்கள் சிபிஐ அதிகாரிகள் தனித்தனியாக விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் ஏற்கனவே இந்த கொலை வழக்குவாக மாற்றப்பட்டு பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த அதிர்ச்சிகரமான தகவல் என்பது தனிப்படை காவலர்கள் 5 பேரும் அஜித்குமாரை பல்வேறு இடங்களுக்கு எடுத்து சென்று நகையை எங்கு வைத்துள்ளீர்கள் என்பது குறித்தான கேள்வியை கேட்டு தொடர்ந்து தாக்கியதாகவும், அதே போன்று அவர்கள் 5 பேரையும் அஜித்குமார் அலைக்கழித்ததால் அந்த கோபம் காரணமாக அவரை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள் எனவும், அதே போன்று அவர் அடித்தால் அவர் இறந்து விடுவார் என தெரிந்து அவர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதும் விசாரணையில் தெரிய வந்ததாக ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்கள் மூலமாக அந்த முதல் தகவல் அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தகவல் முதல் தகவல் அறிக்கை தொடர்பான நகல்கள் தான் தற்போது வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த முதல் தகவல் அறிக்கையில் தான் முழுமையாக அது போன்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஏற்கனவே திருப்புவனம் காவல் ஆய்வாளர் ரமேஷ்குமார், அதே போன்று மானாமதுரை டிஎஸ்பி சண்முகநாதன் ஆகியோர் உள்ளிட்டோரும் கூட அந்த தகவல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்த நிலையில்தான் அது தற்பொழுது ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்களால் பதிவு செய்யப்பட்ட திருத்தம் செய்யப்பட்ட அந்த கொலை வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையில் தான் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போன்று அந்த ரமேஷ்குமார், திருப்புவனம் ஆய்வாளர் ரமேஷ்குமார் அளித்த முதல் தகவல் அறிக்கையின்படி அந்த கொலை வழக்கில் புகார்தாரராக ஏற்கனவே கைது செய்யப்பட்ட தனிப்படை காவலர் கண்ணன் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் தான் அந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த கண்ணனும் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வழக்குடைய புகார்தாரராக அஜித்குமாருடைய தம்பி நவீன் என்று சொல்லக்கூடிய நேரடி சாட்சியாக இருக்கக்கூடிய நவீன்குமாரின் புகாரின் அடிப்படையில் தான் இந்த கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கொலை வழக்கின் அடிப்படையில் தான் தொடர்ந்து விசாரணையானதும் நடத்தப்பட்டு வருகிறது.
தகவலை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.